நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை 2/12/2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:15. கரணன் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:06 வரை பிரதமை, பின்பு த்விதியை. நட்சத்திரம் இன்று மாலை 4:38 வரை கேட்டை, பின்பு மூலம். நாமயோகம் இன்று மாலை 4:48 வரை திருத்தி, பின்பு சூலம். கரணம் இன்று அதிகாலை 12:43 வரை கிமஸ்துக்கினம், பின்பு பிற்பகல் 1:06 வரை பவம், பின்பு பாலவம். அமிர்தாதியோகம் இன்று காலை 6:14 வரை மரணயோகம், பின்பு மாலை 4:38 வரை சித்தயோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை 4:38 வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய பண்டிகைகள்: திருவாடானை, திருக்கடவூர், திருவெண்காடு, திருக்கழுங்குன்றம் இத்தலங்களில் 1008 சங்கு அபிஷேகம். திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம். சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதி அம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். இன்று சந்திரரை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சந்திர தரிசனம் மற்றும் கரிநாள். இன்றைய நாளின் சிறப்புகள்: பழைய ஆபரணங்களை மாற்றுவதற்கு சிறந்த நாள். வழக்குகளை பேசி தீர்க்க நல்ல நாள். குளம் கிணறு வெட்டுவதற்கு ஏற்ற நாள். இயந்திர பணிகளை மேற்கொள்ள உகந்த நாள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான், தர்மவான், அபிமானி, அன்பானவன். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். ஒரு வீட்டை நீங்கள் கட்டுவது போல் கனவு வந்தால் நீங்கள் செய்ய போகும் சாதனைக்கு பல தடைகள் ஏற்பட போகின்றது என்று பொருள். ஆனால் அந்த தடைகளை எளிதாய் அகற்றி விடுவீர்கள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேர்களே, இன்று உங்களின் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை குறைத்துக் கொள்ளவும், மற்றவர்கள் பற்றி கருத்துக்களை தவிர்க்கவும், உத்தியோக பணியில் கூடுதல் கவனத்துடன் செயல்படவும், நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும், கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும், நெருக்கமானவர்களின் மூலம் சில மாற்றமான சூழ்நிலை உருவாகும். அஸ்வினி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் கருத்துக்களில் கவனம் வேண்டும். பரணி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். கிருத்திகை நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் வாகன பயணங்களில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்களுக்கு கற்பனை துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்புடன் செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். கிருத்திகை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். ரோகிணி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். மிருகசிரேச நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நேர்களே, இன்று உங்கள் உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். கல்வியில் இருந்த ஆர்வமின்மை குறையும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். மிருகசிரிச நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். திருவாதிரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் உதவி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். கடகராசி நேர்களே, இன்று உங்களுக்கு பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாடுகளில் விரயங்கள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றிறக்கமான சூழ்நிலை அமையும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லவும். எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். வியாபாரத்தில் ஆதாயம் உண்டாகும். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளவும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். ஆயிலம் நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்மராசி நேர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாய பணிகளில் மேன்மையான சூழல் அமையும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எதிர்பாராத புதிய வாய்ப்புகளின் மூலம் புதிய முயற்சிகளை செய்வீர்கள். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் பலரின் பாராட்டுகளை பெறுவீர்கள். வாகன பயணங்களில் தாமதங்கள் மறையும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். மகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். பூரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நவீன தொழில்நுட்ப விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்களை செய்வீர்கள். எதிலும் துரிதத்துடன் செயல்பட்டு முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து செயல்படுவீர்கள். நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் துரிதம் உண்டாகும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகள் நீங்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதிற்கு பிடித்த விதத்தில் வீட்டில் சில மாற்றங்களை செய்வீர்கள். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். மனதில் புதுவிதமான ஆசைகளும் எண்ணங்களும் உருவாகும். தனவரவில் உண்டான நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மனதில் உண்டாகும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தோருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார பணியில் விவேகம் வேண்டும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இனம் புரியாத சில கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி மகிழ்வீர்கள். சிறு விமர்சனங்கள் அவ்வப்போது தோன்றி மறையும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த கவலைகள் நீங்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களால் சில மாற்றமான சூழல் அமையும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அரசு காரியங்களில் பொறுமை காக்கவும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். உபரி வருமானம் குறித்த எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் சாதகமாக அமையும். அருள் தரும் வேள்விகளில் கலந்து கொள்வீர்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்கள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் நினைத்த எண்ணங்களை செய்து முடிப்பீர்கள். சபை சார்ந்த துறைகளில் பொறுமையை கையாள வேண்டும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மனதளவில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் புதிய இலக்கு பிறக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்துவீர்கள். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வரவுகள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் நேர்மையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மறைமுக தடைகளை புரிந்து செயல்படுவீர்கள். கேளிக்கையான செயல்களில் சற்று கவனத்துடன் செயல்படவும். திறமைக்கு உண்டான மதிப்பு அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் தவறவிட்ட சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். கலை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.